அனைவருக்கும் வணக்கம். கே பி அறிவானந்தம் என்கிற எழுத்தாளருடைய பெயர் ஒரு காலகட்டத்தில் மிக பிரபலமாக இருந்த ஒரு பெயர். என்னுடைய ஞானகுரு தீபம் நா பார்த்தசாரதி, ஓவியர் அமுதோன் போன்ற பல நண்பர்களுடனும் கே பி அறிவானந்தம் அவர்களுடனும் இணைந்து பேசிய காலங்கள் மனதில் நிழலாடுகின்றன. ஆனால் தமிழ் சமூகத்தில் எவ்வளவு சிறப்பாக எழுதினாலும் அவரவர்களே அவரவர்களை பற்றி புகழ்ந்து கொண்டால்தான் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்பது போன்ற ஒரு சூழலில் அறிவானந்தம் போன்ற அடக்கமான நபர்கள் வெளியே தெரியாமலேயே ஒதுக்கப்படுகிறார்கள். எனவே என்னுடைய முதல் பாராட்டு இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த காவிரி மைந்தன் அவர்களுக்கு. காவிரி மைந்தன் கண்ணதாசன் தொடர்பான அமைப்பை நடத்தி வருகிறார், அது பலருக்கு தெரியும். ஆனால் கே பி அறிவானந்தம் கண்ணதாசனால் வாழ்த்துப்பா பெற்றவர். கண்ணதாசன் அவரை வாழ்த்தி பாடல் எழுதி கொடுத்திருக்கிறார். அது அவருடைய உயரம் நமக்கு புரியும். ஆர் எஸ் மனோகருடைய நாடகங்கள் பலவற்றை நாம் ரசித்திருக்கிறோம். அந்த நாடகத்தினுடைய வசன வடிவமெல்லாம் இவர் எழுதியது, இவருடைய கதை, இவருடைய வசனங்கள். ஒரு வகையில் வரலாறு படைத்தவர் என்று சொல்லலாம். அத்தகைய நிறைய வரலாற்று நாடகங்கள். சமய இலக்கிய சொற்பொழிவாளர். இலக்கியத்தில் முற்போக்கு என்பது ஆன்மீகத்தை துறந்ததுதான் என்று கருதப்படுகிற ஒரு மனப்போக்கு இன்று தோன்றியிருக்கிறது. ஆனால் ஒரு காலகட்டம் வரை கண்ணதாசனிலிருந்து பலர் மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகளாக இருந்து இலக்கியத்தை படைத்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் வருபவர் அறிவானந்தம் அவர்கள். நீலகண்ட சாஸ்திரி, சதாசிவ பண்டாரத்தார் போன்ற பழைய வரலாற்று ஆய்வாளர்களுடைய நூல்களை எல்லாம் வாசித்து அவற்றிலிருந்து குறிப்புகள் எடுத்து அரிதின் முயன்று இந்த அற்புதமான ஒரு நாவலை அவர் உருவாக்கியிருக்கிறார். நாம் அனைவரும் நினைக்கிற மாதிரி இவரும் கல்கியினுடைய பொன்னியின் செல்வனால் கவரப்பட்டு சரித்திர நாவல் எழுதுகிற அந்த ஆர்வத்திற்கு வந்து சேர்ந்தார். பொன்னியின் செல்வன் என்று சொன்னவுடன் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்வார்கள், அது உயர்ந்த நாவல் என்று கொண்டாடுவார்கள் என்பது கிடையாது. இரா நாகசாமி அவர்கள் பொன்னியின் செல்வனை ஒரு சிறந்த புதினம் என்று ஏற்றுக்கொண்டதில்லை, அதில் கற்பனை கலப்பு அதிகம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் நான் விவாதம் செய்தேன். கற்பனை கலப்பில்லாத நூல், வரலாற்று நூல் வேண்டுமென்றால் அது நீலகண்ட சாஸ்திரி நூலையே படிக்கலாமே, சதாசிவ பண்டாரத்தார் நூலையே படிக்கலாமே, புதினம் என்பதே கற்பனை கலந்தது தானே என்று நான் சொன்னேன். ஆனால் அறிவானந்தம் போன்றவர்கள் எழுதுகிற போது, சரித்திர நாவல்களை எழுதுகிற போது கற்பனையை எந்த அளவு கலக்கலாம் என்பதற்கு ஒரு மனசாட்சி இருக்கிறது. அளவு கடந்த கற்பனை புனைவாக அமைக்காமல் தேவையான அளவு கற்பனையை கலந்து கொண்டு அதை எழுதுகிற பொழுது அது ஒரு புதின அந்தஸ்து பெறுகிறது. கல்கியினுடைய சிவகாமியின் சபதம் நாவலில் சிவகாமியே கற்பனை பாத்திரம்தான், நமக்கு தெரியும்.
காவிரி மைந்தன் கண்ணதாசனை பற்றி எண்ணி எண்ணியோனவோ கருப்பு கண்ணதாசன் மாதிரி தோற்றமளிக்கிறார். அவருடைய முகம், அவருடைய அசைவுகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றன. கண்ணதாசனை போன்ற சாயலிலேயே நீங்கள் இருக்கிறீர்களே, பழக்க வழக்கங்கள் உட்பட என்றதும் அவசரமாக மறுத்தார். பழக்க வழக்கங்களில் நான் அப்படி இல்லை, தோற்றத்தில் வேண்டுமானால் அப்படி இருக்கிறேன் என்று சொன்னார். கண்ணதாசனுடைய கடைசி காலங்கள் ஓராண்டுக்கு முன்பு என்று நினைக்கிறேன். நாப்பாவும் நானும் சாந்தி தியேட்டர் அருகே உட்லண்ட்ஸில் சிற்றுண்டி அருந்துவதற்காக போனபோது கண்ணதாசன் அங்கே அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். நாப்பா கண்ணதாசன்லாம் மிக நெருங்கிய நண்பர்கள், ஒன்றாக காமராஜுக்காக மேடையில் பேசியவர்கள். நாப்பா கண்ணதாசனிடம், தளர்ந்திருக்கிறீர்களே, கொஞ்சம் இதையெல்லாம் குறைத்துக் கொள்ளுங்கள் என்றார் உரிமையோடு. கண்ணதாசன் என்னிடம், தம்பி, நான் கூட மதுவிலக்குக்கு ஆதரவாளன் தான் என்றார். அது எப்படி என்றேன். உலகில் உள்ள மதுவையெல்லாம் குடித்தே ஒழித்து விட வேண்டும் என்று பார்க்கிறேன், முடியவில்லையே என்று சொன்னார் அவர். கண்ணதாசனை பற்றி ஏராளமான செய்திகள் பல இடங்களில் நமக்கு கிடைக்கின்றன. காலச்சக்கரம் நரசிம்மா, காலில் சக்கரம் நரசிம்மா என்று இப்போதுதான் சொன்னேன். எல்லா இடங்களுக்கும் வருகிறார். மனைவிக்கு சற்று உடல்நலம் இல்லாமல் இன்று அவருடைய கால் கட்டு போட்ட அந்த மனைவிக்கு இன்று காலில் ஒரு அறுவை சிகிச்சை நடந்து வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. இங்கே ஓடி வந்து விட்டார். தமிழில் இன்று சரித்திர நாவல் எழுதுகிறவர்கள் என்று பார்க்கிற போது இன்றைக்கு இருக்கிறவர்களில் மிகச்சிலரைத்தான் சொல்லலாம். கொற்றவன் போன்றவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் எழுதுகிறார்கள். காலச்சக்கரம் நரசிம்மா தான் அதில் பெரிய அளவில் தடம் பதித்திருக்கிறார். எனவே இன்றைய காலகட்டத்தில் புகழ்பெற்ற ஒரு சரித்திர நாவலாசிரியராக திகழும் காலச்சக்கரம் நரசிம்மா இங்கு வந்து இந்த நூலை பற்றி பேசுவது என்பது மிகுந்த பொருத்தத்தையும் மகிழ்ச்சியும் தருகிறது. திரு ஜேபி அவர்கள் வரவில்லை. அவர் ஒரு ஏராளமான நற்செயல்களுக்கு பொருளுதவி செய்கிற ஒரு நன்கொடையாளர். நல்லி சின்னசாமி, நல்லி குப்புசாமி செட்டியார் போல அமுதசுரபி உள்பட பல்வேறு அரிய இலக்கிய இயக்கங்களுக்கு அவருடைய பொருளுதவி துணை புரிகிறது. சிவதினகரன் அவர்கள், யார் சிவதினகரன் என்று ஆ அவரை பெரிதும் பாராட்ட வேண்டும். அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களிடம் யார் எந்த எழுத்தாளர் சென்று இதை எழுதப் போகிறேன் என்று சொன்னாலும் அதற்கு தேவையான நூல்களெல்லாம் என்னென்ன என்று கேட்டு வாங்கி கொடுத்து விடுவார். அது மாதிரி சிவதினகரன் அவர்கள் இந்த நாவல் எழுதுவதற்காக பதினைந்து ஆய்வு நூல்களை வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் அவரை மனமாற நாம் பாராட்ட வேண்டும். கல்யாணி ஸ்ரீதர் அவர் வந்திருக்கிறார். ராணி மைந்தனனுடைய பல்லாண்டு கால நெருங்கிய நண்பர். பல்வேறு வகையான பிரமுகர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை தொகுப்பதிலும் எழுதுவதிலும் இன்று ராணி மைந்தன் ஒரு தனி முத்திரை பதித்தவர்.
முனைவர் பட்ட ஆய்வாளர் இளங்கோ குமணன். இளங்கோ குமணனுடைய ஒரு கலைத்துறை சாதனை என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். தெய்வத்துள் தெய்வம் என்கிற அந்த அபூர்வமான பரமாச்சாரியார் பற்றிய நாடகத்தை தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி வருபவர். தவிர அவரே நல்ல நடிகர். ஜெயகாந்தனுடைய லவ் பண்ணுங்கோ சார் என்கிற சிறுகதையில் முக்கிய பாத்திரம் பெற்று நீண்ட வசனங்களை மனப்பாடம் செய்து மிக அழகாக நடித்த பெருமைக்குரியவர். முனைவர் பட்ட ஆய்வாளர் இளங்கோ குமணன் என்று போட்டிருக்கிறார்கள். விரைவில் முனைவர் பட்டம் வாங்கி விடுவார். முனைவர் பட்டத்தை முனைவர் என்று சொல்வதா டாக்டர் என்று சொல்வதா என்பதில் ஒரு சின்ன கருத்து குழப்பம் இருக்கிறது. பலருக்கு முனைவர் என்றால் புரிவதில்லை, டாக்டர் என்றால் சுலபமாக புரியும் போல் இருக்கிறது. ஆனாலும் டாக்டர் என்றால் எம்பிபிஎஸ் டாக்டரா இலக்கிய டாக்டரா என்று தெரிவதில்லை. ஒருவர் என் பெயரை எப்படி போட வேண்டும் என்று கேட்டார். என் பெயரை ஒழுங்காக திருப்பூர் கிருஷ்ணன் என்று போட்டால் போதும் என்று சொன்னேன். அதாவது பட்டம் போட வேண்டும், டாக்டர் என்று போடலாமா என்று கேட்டார். தமிழில் முனைவர் என்று போடுங்களேன் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு வைத்து விட்டேன். அழைப்புதழ் வந்ததும் முனிவர் திருப்பூர் கிருஷ்ணன் என்று போட்டிருந்தார்கள். என்ன இப்படி செய்தீர்கள், உங்களுடைய தோற்றத்தை பார்த்து ஒருவேளை அதை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதற்காக அப்படி சொன்னீர்கள் என்று நினைத்தோம் என்று சொன்னார் அவர். வானதி ராமு, வானதி ராமுவை அவருடைய இளம் வயதிலிருந்து எனக்கு தெரியும். இப்போதும் அவருக்கு ஏறக்குறைய இளம் வயது தான். அவர் தொடக்கத்தில் மேடைகளில் நன்றாக ஒரு கம்பீரமாக நடுக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை பேசக்கூடிய ஆற்றல் உடையவர் அல்ல. ஆனால் இப்போது சமீப காலமாக ஏறக்குறைய ஒரு சொற்பொழிவாளரை போல் அவர் இயங்குகிறார். அது மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. உஷாராணி அவர்கள் யார் என்று கேட்டு அவரை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் வந்தபோது நினைத்தேன். அவரே தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அவரை நான் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்ததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவர் ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார் அந்த நூலுக்கு. பொதுவாக முன்னுரை எழுதுபவர்கள் வாழ்த்துறை மாதிரி தான் எழுதுவார்கள். சிறப்பான நடை, நன்றாக எழுதியிருக்கிறார் என்று மேலோட்டமாக எழுதி விடுவார்கள். ஆனால் இவர் வாசித்திருக்கிறார் என்பது அந்த முன்னுரையில் தெரிந்தது. பிறகு ஒரு செய்தி தெரிந்தது. இந்த நூலில் எழுத்துப் பிழைகள் மிக மிக குறைவாக இருக்கின்றன, ஏறக்குறைய இல்லை என்றே சொல்லலாம். அதோடு கே பி அறிவானந்தம் அவர்கள் ஒரு பாணியை பின்பற்றுகிறார். அது நா பார்த்தசாரதி பின்பற்றிய பாணி. ஒவ்வொரு அத்தியாயத்தின் முகப்பிலும் ஏதாவது ஒரு பழைய செய்யுள் மேற்கோளை எடுத்து இடம்பெறச் செய்வது. இந்த நாவலில் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கின்றனவோ அத்தனை மேற்கோள்கள் பல்வேறு பல்வேறு பழம் நூல்களிலிருந்து தேடி எடுத்து அந்த செய்யுள் நூல்களை அந்த ஆதாரங்களோடு அவர் கொடுத்திருக்கிற அந்த மேற்கோள்களை மட்டும் தனியாக ஒரு முறை நான் வாசித்து பார்த்தேன். அந்த மாதிரியான செய்யுள்களை திருத்துவதற்கு ஒரு தனி தேர்ச்சி வேண்டும். அது மிக அழகாக அது செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பொருட்டு என்னுடைய விசேஷ பாராட்டுக்கள் உரியன. வரலாற்று நாவலுக்கும் சமூக நாவலுக்கும் இருக்கிற வேறுபாடு என்பது, வரலாற்று நாவல் மரபு கவிதை மாதிரி, அதற்கு சில கட்டுப்பாடுகள் உண்டு. ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி செய்து அந்த மன்னர், அரசி போன்ற பெயர்களை தெரிந்து கொண்டு அது ஒரு கட்டுக்குள் இருந்து எழுத வேண்டும். சமூக நாவல் புது கவிதை மாதிரி, அதை எப்படி வேண்டுமானாலும் எழுதலாம். வரலாற்று நாவல்களில் அரசனும் அரசியுமாக அன்று காலை நாஷ்டா சாப்பிட்டார்கள் என்று எழுதிவிட முடியாது. நாஷ்டா என்பதற்கு அந்த காலத்தில் சிற்றுண்டியா என்ன சொல்லியிருந்தது என்று பார்த்து எழுத வேண்டும். எனவே வரலாற்று நாவல் படைப்பது என்பது சமூக நாவல் படைப்பதை விட சற்று கடினமானது. இன்னொன்று, தமிழ் இலக்கண தேர்ச்சி இருக்க வேண்டும். அரசனும் அரசியும் பேசுகிற பொழுது அது இன்னாம என்று பேசிவிட முடியாது, அழகாக இலக்கண சுத்தமாக பேச வேண்டும். எனவே அந்த இலக்கண தமிழ் எழுதுகிற ஒரு சாமர்த்தியம், ஒரு வல்லமை இல்லாமல் இருக்க வேண்டும். கள ஆய்வு செய்து கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள் போன்றவற்றை எல்லாம் பார்த்து வரலாறு தெரிந்தவர்கள் ஒப்புக்கொள்கிற மாதிரி அந்த நாவல் எழுதப்பட வேண்டும். இத்தனை சிக்கலோடு வரலாற்று நாவல் எழுதுகிற போது கண்ணதாசனுடைய சேரமான் காதலி என்கிற வரலாற்று நாவலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்தது. அப்போது ஒரு விவாதம் வந்தது. கண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமிக்கு கவிதை நூலுக்கு பரிசு கொடுத்திருக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு சரித்திர நாவலுக்கு பரிசு கொடுத்து விட்டார்களே என்று ஒரு விவாதம் வந்தது. அப்போது ஒரு பிரபல எழுத்தாளர் சொன்னார், சரித்திர நாவல் என்பது இலக்கியமே அல்ல என்று சொன்னார். அப்படி அவர் சொல்வதற்கு சாதாரணமாக நாம் ஊகிக்கக்கூடிய காரணம் என்னவென்றால், அவரால் அது முடியவில்லை. முடியவில்லை என்றால் அப்படித்தானே சொல்ல வேண்டும் இல்லையா? சமூக நாவல் எழுதுவது மாதிரி சரித்திர நாவலை எழுதிவிட முடியாது. அது ஒரு தனி ஆற்றல். அந்த ஆற்றல் நம்முடைய அறிவானந்தம் அவர்களுக்கு கைவந்திருக்கிறது. அதுவும் இந்த வயதில் இப்படிப்பட்ட ஒரு உடல் உழைப்பை மேற்கொண்டு அவர் எழுதியிருக்கிறார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. சரித்திர நாவல்கள் எழுதுகிற போது சம்பவங்களை நாம் மாற்ற முடியாது, பாத்திரங்களை நாம் மாற்ற முடியாது. பொருத்தமாக ஓரிரு பாத்திரங்களை இணைக்கலாம். அப்படித்தான் சிவகாமியின் சபதத்தில் சிவகாமியே அவர் இணைத்தார். ஆனால் இந்திரா பார்த்தசாரதி இரண்டு சரித்திர நாடகங்களை எழுதியிருக்கிறார். ஒன்று அவுரங்கசீப், இன்னொன்று ராமானுஜர். இரண்டுமே வரலாற்றில் வாழ்ந்த மனிதர்கள், அவர்களை பற்றிய சரித்திர நாடகங்கள். அவர் ஒரு வித்தியாசமான உத்தியை கையாள்கிறார். நடந்த சம்பவங்களை அப்படியே வைத்துக்கொண்டு அந்த பாத்திரங்களை உளவியல் நோக்கில் அணுகி ஒரு புதிய பரிமாணத்தை கொடுக்கிறார். இதெல்லாம் ஒரு நுண் நுணுக்கமான ஒரு அரிய கலை. சுதந்திர காலத்தில் எழுதப்பட்ட, சுதந்திர காலத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட சீசு செல்லப்பாவுடைய சுதந்திர தாகம், ஜோதிலதா கிரிஜாவுடைய மணிக்கொடி, நா பார்த்தசாரதியுடைய ஆத்மாவின் ராகங்கள், ராசு நல்ல பெருமாளின் கல்லுக்குள் ஈரம், இவையெல்லாம் கூட அண்மை கால வரலாற்று நாவல்கள்தான். வரலாறை எப்பொழுது எழுதினாலும், பழையதானாலும் மன்னராட்சி காலமாக இருந்தாலும் பின்னர் வருகிற காலமாக இருந்தாலும் அந்த வரலாற்று நாவல் தான் என்று ஒரு கருத்து இருக்கிறது. கல்கி அலையோசை என்கிற சமூக நாவல் என்று நாம் கருதப்படுகிற நாவலை எழுதி கொண்டிருந்தார்.
அந்த நாவலில் ஒரு கட்டத்தில் மகாத்மா காந்தி உண்மையிலேயே காலமாகிவிட்டார். அந்த நாவலின் கதாநாயகி சீதா ஒரு வாரம் முன்பு காலமான மகாத்மா காந்தியின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்கிற மாதிரி கல்கி அதில் எழுதினார். கல்கிக்கு தான் எழுதிய சரித்திர சமூக நாவல்களிலேயே மிகவும் பிடித்த நாவல் அலை ஓசை. அதற்குத்தான் சாகித்ய அகாடமி பரிசும் கிடைத்தது. சாண்டில்யன், சாண்டில்யனுடைய யவனராணி, கடல்புறா அவை இரண்டும் உன்னதமான நாவல்கள். அதன் பிறகு கொஞ்சம் பாலியல் கலந்து அவர் எழுதத் தொடங்கினார். அதுவும் மெல்லிய பாலியல் தான், சாரு நிவேதிதா காலத்து பாலியல் அல்ல என்றாலும் கூட அது அந்த காலத்தில் பெரிதும் விமர்சிக்கப்பட்டது. நா பார்த்தசாரதியினுடைய மணிபல்லவம் என்கிற சரித்திர நாவலை படித்துத்தான் ராமகிருஷ்ண மடத்து துறவி கமலாத்மானந்தர் துறவியானார். அவரே எழுதியிருக்கிறார். ஜெகசிற்பியன், கோவி மணிசேகரன், பொன்னியின் செல்வனை தொடர்ந்து நந்திபுரத்து நாயகி எழுதிய விக்ரமன், இப்படி நிறைய பேர், கௌசிகனுடைய ஜுலேகா, விஸ்வக்சேனன் என்கிற நாவலாசிரியர் எழுதிய சரித்திர நாவல்கள் என்று நிறைய நாம் பார்க்கிறோம். சரித்திர நாவல் பற்றி சொல்கிற போது நமக்கு ஏற்படுகிற இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், சரித்திர நாவல் எழுதிய எல்லோருமே சமூக நாவலும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் சமூக நாவல்கள் எழுதிய எல்லோருமே சரித்திர நாவல்கள் எழுதினார்கள் என்று சொல்ல முடியாது. ஆர் சூடாமணி, ராஜம் கிருஷ்ணன் என்றெல்லாம் சமூக நாவல் துறையில் பெரும் புகழ் பெற்ற பலர் சரித்திர நாவல்களை எழுதியதில்லை. இதுவும் நாம் காலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் இந்த சோழன் சபதம் நாவலுக்கு முக்கியம் என்பது சைவ வைணவ இணக்கத்தை நிலைநாட்டுகிற முயற்சியில் ஒரு மன்னர் இறங்கியதை மையமாக வைத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இவர் எழுதியிருக்கிறார் என்பது. அந்த வகையில் இந்த நாவலுக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு தேவை இருக்கிறது. சைவ வைணவம் என்பதை விட்டுவிட்டு பார்த்தாலும் கூட இன்று நமக்கு மிக மிக முக்கியமான தேவை என்பது மத நல்லிணக்கம். அதை மறைமுகமாக இது பிரச்சாரம் செய்கிறது என்பதால் இந்த நாவல் ஒரு தனித்துவமான நாவலாக வரலாற்று நாவல் வரிசையில் முத்திரை பதிக்கிறது என்று சொல்லி என்னுடைய பல்லாண்டு கால அபிமான எழுத்தாளர் கே பி அறிவானந்தம் அவர்கள் இன்னும் நெடுங்காலம் வாழ்ந்து விடாமுயற்சியோடு இன்னும் பல படைப்புகளை படைக்க வேண்டும் என்று சொல்லி மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.